ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நான்காம் திருமொழி மூன்றாவது பாசுரம், திருச்சேறை பாசுரம். மீதோடி வாழ் எயிறு மின்னிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்றுடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேறை எம்பெருமான் தாளையேத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. மீதோடி வாழ் ஏறு மின்னிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்று உடன் அறுத்த கைத்தலத்தா என்று கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேறை எம்பெருமான் தலையேத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. வாழ் மீதோடி அப்படின்னா வாழ் வாழை போன்ற பற்கள் முன்னால் தெரிகிறது, மின்னிலக அவை பளபளப்பாக தெரிகிறது. அப்படி முன்விலகும் உருவினாளை இவ்வாறாக தன் முன்னால் வந்து நின்ற சூர்பனகை முன்விலகும் உருவினாளை எப்படி வாழ் இரு மீதோடி மின்னிலக முன்விலகும் உருவினாளை அதான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. காதோடு கொடிமூக்கு அன்று உடன் அறுத்த அவளுடைய காதையும் கொடி போன்ற மூக்கையும் அறுத்தான் வாளால். கைத்தலத்தா என்று நின்று இவ்வாறு காரியம் செய்த திருக்கையை உடையவனே என்று பெருமாள் முன்னாடி நின்று, யார் முன்னாடி நிற்கணும்? அந்த திருச்சேர பெருமாள் முன்னாடி நின்று சொல்கிறா வாழலாம். யார் சொல்கிறான்னு பாருங்க. மீதோடி வாழ் ஈரு மின்றிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்று உடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று இந்த பெருமாள் தாதோடு வண்டலம்பும் தன்சேறை எம்பெருமான் தாளையேத்தி. தாதுன்னா பூக்களில் இருக்கிற மகரந்தங்கள், அதோடு அலையிறது இந்த வண்டு. அதில் போய் அந்த பூ அந்த வண்டு அலம்புறதுன்னா புரியுதா? அதை போய் அலக்கழிக்கிறது, அதில் குளிக்கிறது. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க, பொடியில் விளையாடுறது வண்டு. தாதோடு வண்டு அலம்பும் தன்சேறை குளிர்ச்சியான திருச்சேறை எம்பெருமான் அந்த சாரநாதன் அவனுடைய தாளை ஏற்றி அவனுடைய திருவடிகளை போற்றி போதோடு, போதோடுன்னா புஷ்பங்கள் மலர்கள், புனல் தூவும் நல்ல தீர்த்தங்களை தூவி புண்ணியரே அவர் பெரிய புண்ணிய காரியம் செஞ்சுட்டா. இப்போ பெருமாளை ஏற்றுறதே புண்ணிய காரியம். அதோடு போதோடு புனல் தூவும் அதையும் செய்கிறார். புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. நித்திய சூரிகளை விட மேம்பட்டவர்கள். விண்ணவரில் விண்ணவரை காட்டிலும் அதிகமாக தேஜஸை கூட பொலிகின்னாரேன்னா அதிகமாக தேஜஸ் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். புலி மேம்பட்டவர்கள்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்படி விண்ணவரில் பொலிகின்னாரே தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தலையேத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. நித்தியசூரிகளை காட்டிலும் மேம்பட்டவர்கள் விண்ணவரில்னு அதான் அர்த்தம். பாசுரம் முழுசாக படிச்சுடலான்னு நினைக்கிறேன். மீதோடி வாழ் எயிறு மின்றிலக முன்விலகும் உருவினாளை காதோடு கொடிமூக்கு அன்று உடனறுத்த கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன்சேரை எம்பெருமான் தலையேத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்னாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.